இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஜப்பானில் ஆளுங்கட்சியாக இருக்கும் லிபரல் டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் பூதாகரமாக வெடித்த உட்கட்சி பூசல், உள்ளாட்சி தேர்தல்களில் ஏற்பட்ட தோல்வி போன்ற பல்வேறு காரணங்களால் பிரதமர் பதவியில் இருந்து விலகியுள்ளார் பிரதமர் ஷிகெரு இஷிபா. 68 வயதான இஷிபா கடந்த ஆண்டு அக்டோபரில் இருந்து ஜப்பான் பிரதமர் பொறுப்பில் இருந்து வந்தார். அமெரிக்க வரி விதிப்பு, அதனால் ஏற்பட்ட அசாதாரணமான சூழல், விலைவாசி உயர்வு போன்ற பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் பிரதமர் பொறுப்பை கவனித்து வந்தார் இஷிபா. குறிப்பாக ஜப்பானிய மக்களின் பிரதான உணவான அரிசி மீது america அதிக வரியை விதித்தது. இதன் விளைவாக உள்ளூர் சந்தையில் அரிசியின் விலை கிடுகிடுவென உயரத் தொடங்கியது. இதன் காரணமாக ஆளும் லிபரல் டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு எதிராக நாடு முழுவதும் எதிர்ப்பு அலை வீசத் தொடங்கியது. அது மட்டுமன்றி கட்சியில் ஏற்பட்டுள்ள தொடர் அழுத்தத்தின் காரணமாகவும் இஷிபா தனது பதவியை துறந்ததாக கூறப்படுகிறது. செய்தியாளர் சந்திப்பில் பேசிய Shigeru Ishiba, Liberal Democratic Party தலைவர் பதவியில் இருந்தும் பிரதமர் பதவியில் இருந்தும் விலகுவதாக கூறினார். இந்த தலைமுறையில் இருந்து அடுத்த தலைமுறைக்கு கடமையை கடத்த விரும்புவதாக தெரிவித்தார். அப்போது அவர் உணர்ச்சி வசப்பட்ட குரலில் பேசியது அனைவரையும் கவலை கொள்ளச் செய்தது. ஜப்பானில் அரசியல் குழப்பங்கள் உச்சக்கட்டத்தில் இருக்கும் நிலையில் தேர்தலில் ஏற்பட்ட தொடர் தோல்விகளால் நாடாளுமன்ற இரு அவைகளிலும் பெரும்பான்மை பலத்தை விட குறைவான உறுப்பினர்களை கொண்ட லிபரல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி கூட்டணி கட்சிகள் பலத்துடன் ஆட்சியை தக்க வைத்துள்ளது. இந்த நிலையில் இஷிபாவிற்கு அடுத்தபடியாக அவரது அமைச்சரவையில் வேளாண் துறை அமைச்சராக இருந்த ஷின்ஜிரோ கொய்சுமி கட்சியின் புதிய தலைவராவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அக்கட்சியின் முக்கிய தலைவர்களான Sanae Takaichi, Takayuki Kobayashi, Yoshimasa Hayashi ஆகியோரிடையே கடும் போட்டி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் கட்சி தலைமைக்கான தேர்தல்தான் புதிய தலைவர் யார் என்பதை தீர்மானிக்கும்.